GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. நாம் போன பகுதியில் seshathiri சுவாமி யாருன்னு இந்த உலகத்துக்கு ஒரு சித்தால தெரிஞ்சுது, அதுதான் முதல் சித்து, அவர் பண்ண முதல் சித்து அப்படின்னு நம்ம முடிச்சிருந்தோம். அப்போ இந்த seshathiri சுவாமிகள் செய்த சித்து என்னன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்த நம்ம முடிச்சிருவோம். ஒன்று, வீடு. கல்யாணன்ற பேச்சு எடுத்தா நான் வீட்டுக்கு வர மாட்டேன்னு seshathiri சுவாமி சொல்லவே சித்தப்பாவும் சித்தியும் அதுக்கு கட்டுப்பட்டு அந்த விஷயத்தை பற்றி பேசாமே இருந்துடுறாங்க. இவர் ரொம்ப சுதந்திரமாக சுடுகாட்டுக்கு போகிறது, தியானம் பண்ணுறது, சில நாள் வராமையே இருக்கிறது, எங்கே ஒன்றா அவர் தெரியறது, நினச்சப்போ வர்றது வீட்டுக்கு இப்படின்னு சுதந்திரமாகவே இருந்துட்டு வர்றார். ஆனால் சிவபெருமானுடைய சித்தம் வேற மாதிரி இருந்திருக்கணும். இந்த வீடுன்ற பந்தம் முழுதாக முடியணும். அப்போ தான் இவருக்கு வந்து ஆத்ம யோகம் அதிகமாகும். அதன் காரணமாக ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதாவது தாமல் கிராமத்தை சேர்ந்த பரசுராம சாஸ்திரிகள் seshathiri சுவாமியோட வீட்டுக்கு வர்றார். அவர் யாருன்னா seshathiri சுவாமிகளுடைய தாத்தா காமகோடி சாஸ்திரிகள். அவரும் இவரும் சம வயசு. எப்படி வந்து அவருடைய பாட்டனார் பெரிய அந்தஸ்தில் இருந்தாரோ, ஆன்மீகத்தில் அளவற்ற ஒரு சக்தி படைச்சு வழங்கினாரோ, அது மாதிரி இவரும் அந்த சரி அந்தஸ்தை உடையவர். குடும்பத்தில் எல்லோரும் மதிக்கிற ஒரு முக்கியஸ்தர். அதனால் அவர் வீட்டுக்கு வந்த உடனே seshathiri சுவாமியோட சித்தப்பா சித்தி, அதாவது நரசிம்ம ஜோசியரும் அவருடைய மனைவி கல்யாணியும் எல்லா மனக்குறையும் சொல்கிறாங்க. இப்படி பண்ணுறார் seshathiri சுவாமிகள் அப்படின்னு வந்து seshathiri இப்படி பண்ணுறான் அப்படின்னு வந்து அவங்கக்கிட்ட மனக்குறையாக சொல்கிறாங்க. அவர் திருமணம் நின்று போனது, அதுக்கப்புறம் வந்து திருமணம் தன்னால் தான் நடக்கலன்ற ஒரு குற்ற உணர்ச்சி இவருக்கு இருக்கிறது, அதே நேரம் வந்து அவர் சுடுகாட்டுக்கு போய் தவம் பண்ணுறது, இப்படி எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்கிறாங்க. அவர் சொல்கிறார், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்றார். அவன் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்றார். seshathiri சுவாமி வந்த உடனேயுமே அவர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறார். சுடுகாட்டுக்கு போய் நீ வந்து தியானம்லாம் பண்ணுறியாம அப்படின்னு ஆரம்பித்த உடனேயுமே வழக்கம் போல் seshathiri சுவாமி மட திறந்த வெள்ளம் மாதிரி எல்லா எடுத்துக்காட்டுகள் உதாரணம் எல்லாத்தையுமே சொல்லி, நான் வந்து அந்த தீட்டோ சுடுகாட்டுக்குரிய தீட்டோ தோஷமோ எதுவுமே இல்லை பரசுராம சாஸ்திரிகள், நீ சொல்கிறதெல்லாம் சரி, நீ நைஷ்டிக பிரம்மச்சாரி தான், உனக்கு வந்து எல்லாமே சரியானது தான், அதே நேரம் உனக்கு எந்த தோஷமும் தீட்டும் கிடையாது, எல்லாமே சரிதான். ஆனால் நீ வர்றது குடும்பஸ்த வீட்டுக்கு வீட்டுக்காச்சையா, நீ டெய்லி சுடுகாட்டுக்கு போயிட்டு வரல, உனக்கு எதுவும் ஆகாது, உனக்கு தீட்டு கிடையாது, தோஷம் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு இருக்க, உங்கள் சித்தப்பா சித்திக்கு தீட்டு தோஷம்லாம் இருக்கே, அவங்களுக்கு ஏதாவது ஒன்றாச்சுன்னா ஒரு சுடுகாட்டுக்கு போயிட்டு வரவர் வீட்டுக்குள்ளார வரலாமா? அப்படியே அது உனக்கு பொருந்தும், இவங்களுக்கு எப்படி பொருந்தும்? உன்னால் இவங்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்ன உடனேயுமே ஒரு கொஞ்ச நேரம் கூட யோசிக்கல அவர். என்னால் எதுவும் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, அது சரியானது தான், பிரச்சனையே இல்லை, நான் இனிமேல் வீட்டுக்கு வராமல் போயிடுறேன். ஒரு நொடியில் முடிவெடுத்தார். அவங்களெல்லாம் ஸ்தம்பிச்சு போய் நிற்க, சரி நான் இனிமேல் எனக்கு வீட்டுக்கு வரல, இனிமேல் நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெளியில் கிளம்பிட்டார். அவ்வளோதான். அவங்க ஸ்தம்பிச்சாங்க. அவர் நரசிம்ம ஜோசியர் வந்து சரி அவருக்கு விருப்பமானதை அவர் பண்ணிட்டு போகிறார், நம்ம எதுக்கு போய் அதில் தலையிடணும் அப்படின்னு அவரும் மனசளிச்சு போய் விட்டுட்டார். இது ஒரு நிகழ்ச்சி. அப்புறம் இறைவனோட சித்தம் வேற ஒன்றாவும் இருந்தது. இதன் பிறகு நடந்த நிகழ்ச்சி அது. இவர் எப்படியும் thiruvannamalai seshathiri சுவாமிகளாக மாற போகிறார். அதற்கான முதல் அடி வேணும் இல்லையா, முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கணும் இல்லையா, அதற்கான ஒரு நிகழ்ச்சி நடந்தது. திருஞான சம்பந்தர் அம்பாள் கிட்ட ஞானப்பால் குடிச்சு பாட ஆரம்பித்தவர். திருநாவுக்கரசருக்கு சூளை நோய் கொடுத்து, அதாவது சூளை நோயின்றது ஒரு வயிற்று வலி, அந்த வயிற்று வலியை கொடுத்து தாம் பக்கம் சிவபெருமான் திருப்பினார். சுந்தரரை அவருடைய வாக்குப்படி அவர் கேட்டுக்கிட்டார், நான் ஏதாவது என்னுடைய வாழ்க்கையில் நான் தவறான பாத பக்கம் போனேன்னா என்னை வந்து நீங்கள் தடுத்து ஆட்கொள்ளணும்னு. கரெக்டாக இவருக்கு கல்யாணம் நடக்கிற நேரம் அங்கே இறைவன் எழுந்தருளி அந்த சிவம் வந்து சுந்தரரை தடுத்து ஆட்கொண்டது. மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் குருவாக வந்துட்டார். குருவாக வந்து அவருக்கு தீட்சையும் அருளும் கொடுத்தார். அது மாதிரி சம்பவம் seshathiri சுவாமி வாழ்க்கையில் நடந்தது. இவருக்கு பட்டண்ணான்னு ஒரு நண்பர். இவர் வந்து கோவிலுக்கு போகிறது, சுடுகாட்டுக்கு போகிறது, அங்கங்கே எங்கெங்கே இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் தியானம் பண்ணுறது, இப்படியே போயிட்டுருக்காரு. வீட்டுக்கு போகிறதில்ல. ஒரு அஞ்சாறு மாதம் இதிலே போயிடுச்சு. சிவபெருமானுக்கு கருணை பிறந்துருச்சு. ஏன்னா ஒரு யோகம்தான் தியானமாகும். அப்போ அந்த தியானத்துடைய உச்சம்தான் தவம், தவத்துடைய உச்சம்தான் சமாதி. அப்போ அந்த சமாதி நிலை குருவுடைய அருள் இல்லாமல் நடக்காது. அப்போ அந்த சமாதி நிலை அடையணும்னு சிவபெருமானுடைய எண்ணம். ஏன்னா அதை நீங்கள் எட்டும்போது தான் அதற்கான வழிகள் பிறக்கும். ஸோ thiruvannamalai க்கு இவர் போய் சேரணுமே, அதற்கான கருணை அண்ணாமலையார்கிட்டிருந்து பிறந்திருக்கணும். இவர் வழக்கமாக நதிக்கு போய் அங்கே குளிச்சுட்டு அவர் வர நேரத்தில் அந்த நதிக்கரையோரத்தில் ஒருத்தரை பார்க்குறாரு. அவர் என்னன்னா ஒரு தேங்காய் கப்பரைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கப்பறையிலே வந்து கோவணம் கட்டியிருப்பாங்க. அப்படி ஒருத்தர் நிற்கிறார். ரொம்ப தேஜஸாக இருக்கார், மேனியே வந்து ஒளிருது, அப்படி ஒரு தேஜஸாக இருக்கார். அவர் கூட நாலு பேர் நிற்கிறாங்க சிஷ்யர்கள். அவரை பார்க்கும்போதே seshathiri சுவாமிக்கு தோணுது, தட்சிணாமூர்த்தி அங்கே நிற்கிற மாதிரி தோணுது. நாலு சனகாதி முனிவர்கள் கூட தட்சிணாமூர்த்தி நிற்கிற மாதிரியே வந்து அவர் அவருடைய சிந்தைக்கு படுது. அப்படியே அவரை வியப்போட பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மண்டபத்தில் தங்கியிருக்காரு. அந்த மண்டபத்தில் இந்த ஆத்தங்கரை ஓரம் இருக்கிற மண்டபத்தில் தங்கியிருக்காரு. அங்கே வந்து உள்ள நுழையும் போது seshathiri சுவாமி உள்ள நுழையிறார். அப்போ பார்த்தா இந்த இவருடைய நண்பர் பட்டண்ணா அவர் வந்து நுழையிறார். இவர் ரெண்டு பேரும் முகமன்னு சொல்லிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே அவர் பின்னாடி போகிறாங்க. பட்டண்ணா கிட்ட இவர் யாருன்னு கண்ணிலேயே கேட்குறாரு seshathiri சுவாமிகள். கேட்கும்போது பட்டண்ணா வந்து அவர் காதில் வந்து ரகசியமாக சொல்கிறார், இவர் வந்து பாலாஜி சுவாமிகள், ஹரித்வார்லேருந்து தீர்த்த யாத்திரை பண்ணிட்டு வர்றார், எல்லா யோகங்களும் பயின்றவர், ரொம்ப மிகப்பெரிய ஞானி அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே அவரை வந்து seshathiri சுவாமி பார்க்கும்போதே தட்சிணாமூர்த்தியாகவே அவரை பார்த்துட்டார், குருவாகவே பார்த்துட்டார். இந்த வார்த்தைகளை கேட்ட உடனேயும் இன்னும் மெய் மறந்து அவருக்கு தேவையான படிவனைகளை இந்த நாலு பேர் சீடர்கள் செய்கிறாங்க இல்லையா, அவரோட சேர்ந்து அஞ்சாவது ஆளாக இவரும் பண்ணிட்டு இருக்கார். கூட பட்டணாவும் சேர்ந்து அவரும் பண்ணுறார். அப்படியே அன்னைய பொழுது அவருடைய அவருக்கு வந்து கால் பிடிச்சி விடுறது, அவருக்கு வந்து பண விசிறி வீசுறது, அவருக்கு தேவையான பால் பழங்களை கொண்டு வந்து கொடுக்கறது, இப்படின்னு வந்து போகுது. அவரை பார்க்கும்போதே seshathiri சுவாமி கண்ணுலேருந்து நீராக பொங்குது. அந்த ஆனந்தம், நமக்கு வந்து ஒரு இறைவன் அனுப்பின குரு இவர் தான் அப்படின்ற ஒரு ஆனந்தம். அதை வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து பாலாஜி சுவாமிகளும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரை வந்து அமைதிப்படுத்துறாரு. அவங்க ரெண்டு பேரை பற்றி கேட்குறாரு. கேட்கும்போது பட்டண்ணாவும் seshathiri சுவாமிகளும் அவங்கள பற்றி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து தியானத்தில் இருக்கிறதுக்கு அனுமதிக்கிறார். இது முடிஞ்ச உடனே இரவாயிடுது. இரவில் ரெண்டு பேரும் நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வரலாமே அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். சொல்லும்போது பட்டண்ணா வந்து அந்த அனுமதிக்காக அவர் காத்திருந்தார். அந்த அனுமதி கிடைச்ச உடனே அவர் கிளம்பி போகிறார். ஆனால் seshathiri சுவாமிக்கு வீடுன்ற பற்றியே அறுத்துட்டாரு. அதனால் அந்த நான்கு சீடர்களோட ஐவராக இவர் கூடவே இருந்துடுறார். ஸோ நான்கு ஐந்து தினங்கள் அவர் வந்து பாலாஜி சுவாமிகள் எதற்கு அங்கே தங்கியிருக்காருன்னா, காஞ்சிபுரம் எதுக்குன்னா அவர் ஹரித்வார்லேருந்து ராமேஸ்வரம் போயிட்டுருக்காரு. ராமேஸ்வரம் போயிட்டுருக்கிற வழியில் காமாட்சி அம்மனை, அதாவது சக்கரநாயகின்னு சொல்கிற காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக இங்கே வந்து தங்கியிருக்காரு. இந்த நான்கு ஐந்து நாட்கள் இங்கே இருந்துட்டு அப்படியே ராமேஸ்வரம் போகிறதா தான் அவங்களுடைய திட்டம். ஸோ நான்கு ஐந்து நாட்களும் வந்து அவருக்கு வந்து பணிவிட எவ்வளவோ தவம் பண்ணவர், அவருக்கு பண்ண பண்ண சமாதி நிலை கிட்டுது. அந்த சமாதி நிலைன்றது வந்து குருவால் அருள முடியும் ரொம்ப எளிதில். அந்த சமாதி நிலையை வந்து அவர் அடையிறாரு. ரொம்ப ஆனந்தமாக தவநிலையில் seshathiri சுவாமிகளும் பாலாஜி சுவாமிகளோட இருக்கார். அந்த நாலைந்து நாட்கள் முடிந்த உடனேயும் அவர் ராமேஸ்வரம் கிளம்பி போகிறார். கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்குமே தீட்சை தர்றார். பட்டண்ணாவுக்கு வந்து தேவி மந்திரத்தை உபதேசிக்கிறாரு. சந்தோஷமாக அவர் ஏற்றுக்கிறாரு. இவர் வந்து இவர் வந்து ஞான வாழ்க்கைக்கு உரியவர் அப்படின்ட்டு அந்த ஞானத்துக்குரிய மந்திரத்தை உபதேசிக்கிறார் seshathiri சுவாமிக்கு. அந்த மந்திரத்தை அவர் வந்து ஏற்றுக்கிட்ட பிறகு அவருடைய தவ வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுது. ஒரு மிகப்பெரிய சமாதி நிலையை அவர் வந்து எய்துறார். அதன் மூலியமா அவர் வந்து அந்த தவ வாழ்க்கை மேலும் உயருது. இந்த சூழலில் இப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் கிளம்பி போயிட்டார், பாலாஜி சுவாமி கிளம்பிட்டு. இந்த சூழலில் தான் seshathiri சுவாமியோட அப்பா அவருக்கு வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து திதி கொடுப்போம் இல்லையா, அந்த திதி கொடுக்குற நாள் வருது, தர்ப்பணம் கொடுக்குற நாள் வருது. வந்த உடனேயுமே வீட்டில் அவங்க வீட்டில் அதாவது நரசிம்ம ஜோசியர் வந்து அதற்கான ஏற்பாடுகளை பண்ணும்போது அவங்க ஒய்ஃபு அவங்களுடைய மனைவி கல்யாணி வந்து புலம்புறாங்க, நம்ம அப்படியே விட்டுட்டோமே சேஷுவை, அவரை அவர் தானே வந்து கொடுக்கணும் நியாயமாக, நீங்கள் அவரை எப்படியாவது அப்படியே அப்படி விட்டுறது, அப்படியே அவரை எப்படியாவது கூட்டுவாங்க, அவர் தான் அந்த வாழ்க்கை பிடிக்குதுன்னு போனால் நம்ம எப்படி விட்டுற முடியும் அப்படின்னு அவரை போட்டு தூண்டினதுனால நரசிம்ம ஜோசியர் என்ன பண்ணுறாருன்னா, சரி அவர் வந்து அவரால் போய் இவரை மடக்கி கூட்டு வர முடியாது, அதனால் ரெண்டு பேரை கூட அழைச்சிட்டு போகிறார். அழைச்சிட்டு போய் தேடுற சுடுகாடு கோவில் எல்லா இடத்துலையும் தேடுற ஒரு இடத்துல கடைசியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. seshathiri சுவாமி தியானம் பண்ணிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி அவரை வந்து எழுப்பி அவர் கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து முற்றும் துறந்த ஞானி, எனக்கு அந்த திதி தர்ப்பணம் எதுவும் கிடையாது, ஒரு குடும்ப நியதிகள் இல்லறத்தோட நியதிகள் எல்லாத்தையுமே நான் கடந்துட்டேன், அதனால் எனக்கு அது பொருத்தமாகாது அப்படின்னு வந்து அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியும் கேட்கல. seshathiri சுவாமி திமிர திமிர அவரை குண்டு கட்டாக கட்டி அவரை வந்து தூக்கிட்டு வந்து ரூமில் அடைச்சிடுறாங்க. அவர் தங்கியிருந்த ரூம்லேயே அடைச்சிடுறாங்க. அடுத்த நாள் வந்து அவர் திதி கொடுக்கறதுக்கு திதி கொடுக்குறப்போ யாகம் வளர்க்குறது கூட அவர் வேண்டாம், அந்த யாகம் வளர்த்து கடைசியாக வந்து அந்த மூதாதையருடைய ஆசையை வாங்குவாங்க, அந்த ஆத்மாக்களுடைய ஆசையை வாங்குவாங்க. அப்போ அந்த ஆசையை வாங்குகிற நேரத்தில் மட்டும் திறந்துக்கலாம்னு நினச்சி அவரை உள்ளே போட்டு அடைச்சிடுறாங்க. அடைச்ச பிறகு அடைச்ச அந்த அறையில் தான் அவருடைய சித்து ஒன்று நடந்தது.
அந்த சித்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ seshathiri சுவாமிகள் திருவடிக்கு நன்றி, வணக்கம்.